உயிரெழுத்துக்களில் குற்றெழுத்துக்களுக்கு நெட்டெழுத்துக்கள் இனமாகும். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு உள்ளன. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என்பன உயிரெழுத்துக்களாகும். ஒலிப்பின் அளவை கொண்டு இவற்றில் குறில், நெடில் என இரு வகையாக பிரிக்கலாம். குறில் எழுத்து எத்தனை இருக்குன்னா ஐந்து இருக்கு. அ, இ, உ, ஏ, ஓ. இதை குற்றெழுத்து சொல்லலாம் அல்லது உயிர்க்குறில் எழுத்து அப்படி கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது. அதை உயிர் நெடில் எழுத்துக்கள் சொல்லலாம், இல்லைன்னா நெட்டு எழுத்து சொல்லலாம். இப்போ இதில் ஏழு என்னென்னா அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இப்போ உயிர் எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா அ, இ, ஈலேருந்து பார்ப்போம் எதுக்கு எது இனமாகுது. ஆக்கான இன எழுத்து ஆ, ஈக்கான இன எழுத்து ஈ, ஊக்கான இன எழுத்து பார்த்தீங்கன்னா உ, ஏக்கான இன எழுத்து ஏ, ஓக்கான இன எழுத்து ஓ, ஐக்கான ஐ, ஐக்கான இன எழுத்து இ. ஐ அப்படின்ற ஒரு ஓசையை ஒலிக்கும் போது நம்மளுக்கு ஈங்கிற ஒரு ஒரு எழுத்து வந்துட்டு பிறக்குது. அதான் பிறக்கும் இடமும் ஒலிக்கும் முயற்சியும். எக்ஸாம்பிள் ஔ அப்படின்னு ஔங்கிறத நம்ம ஒலிக்கிறப்போ என்ன எழுத்து பிறக்குதுன்னா ஊ. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை, இரண்டுத்துக்குமான ஒற்றுமை தான் இன எழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க.